கொடைக்கானல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நடந்து வர தொலைவில் இருக்கக்கூடிய ரெண்டு முக்கியமான சுற்றுலா தலங்கள், இம்பார்ட்டண்ட் சைட் சீயிங் பிளேசஸாக இருக்கக்கூடிய இடங்களை பார்க்குறோம். அதில் முதன்மையாக இருக்கக்கூடியது பிரையண்ட் பார்க். இந்த கேட், இது என்ட்ரி கேட். இந்த கேட்டுக்குள்ளே போயிட்டோன்னா பிரையண்ட் பார்க் ஃபுல்லாக முழுமையாக சுற்றி பார்க்கலாம். இது சைட் சீயிங்லேருந்து வரக்கூடிய ரோடு, ஃபாரஸ்ட் சைட் சீயிங்லேருந்து வரக்கூடிய ரோட்ஸ். அப்படியே திரும்பினோன்னா கோக்கர்ஸ்வாக், கோக்கரின் நடைபாதை அப்படின்னு சொல்லக்கூடிய இடமா இருக்கக்கூடிய கோக்கர்ஸ் வாக்கை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம் இந்த காணொலியில். வாங்க உள்ளே போய் பார்ப்போம். கோக்கர்ஸ் வாக்கோட நுழைவு வாயில் நல்லா ரம்மியமாக காட்சி அளிக்குது. மழை பொழிவு நேற்று இரவு ஃபுல்லாக, அது முடிஞ்சதும் மழை பொழிவுன்னு பசுமை அதிகமாக இருக்கக்கூடியது பார்க்க முடியுது.
திரும்ப ஓட்டான்.
மிக பழமையான ஒரு பகுதியாக இருக்கக்கூடியது. இதை வச்சு தான் அந்த கோடை தினம் அப்படின்னு சொல்லக்கூடிய நாளை தீர்மானிக்கக்கூடிய ஒரு கல்வெட்டு இந்த கல்வெட்டு தான். 1845 to 1945 இந்த பாறை மேலே செதுக்கப்பட்டுள்ள கல்வெட்டு இது. இது கோக்கர்ஸ் வாக்கோட வியூ பாயிண்டோட என்ட்ரன்ஸ். இந்த வியூ பாயிண்ட் வந்து நல்ல வெயில் நேரங்களில் நல்ல அருமையாக தரைத்தளங்களோட காட்சி இருக்கும். இன்றைக்கி நம்ம வந்த நேரம் நல்ல மேகம் பூத்து இருக்குது.
எல்டி கோக்கர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆங்கிலேயர் வந்து குதிரையில் வந்து இந்த பகுதியில் நின்று ஒரு வாக்கு போகிறது. கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் தொலைவு உள்ள இந்த மலை சரிவில் இருக்கக்கூடிய, மலை சரிவின் உச்சியில் இருக்கக்கூடிய இந்த பகுதிக்கு அவரோட ஞாபகமாக கோக்கர்ஸ் வாக்குன்னு வச்சுருக்காங்க. கொடைக்கானல் நகராட்சி பராமரிப்பில் இருக்கக்கூடிய இந்த நடைபாதை ரம்மியமானது, அழகாக இருக்குது. Just passing clouds.
கீழே கீழே
கீழே வீடா?
ஏய் ஓடாதீங்க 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 ஓடாதீங்க.
இன்றுமே அந்த மலைக்குண்டான அறிகுறியோட இருக்கு.
Okay, ready?
பாப்பா லைட் என்ன?
ஏ ராஜானே, என்ன அப்படியே போயிட்டு இருக்கேனே. கோகோஸ் வாக் எடுத்து போடலான்னு வந்தோம். நம்ம பசும்பொண்ணே அவங்க கலை சிற்பங்கள், கலை பொருள்கள் எல்லாமே விற்கிறாங்க. ரொம்ப வித்தியாசமான ஒரு பொருள்கள்.
Keychain எத்திரியா? Keychain.
30 rupees.
ఈ small చిల్లదు.
Same 30. Every pura 30, 50, 40, 40.
இது என்ன சார்?
Krishna matka.
Okay, show பீஸா?
Key matka.
குறிஞ்சி கார்டன், கொடைக்கானலில் இருக்கக்கூடிய நகர்ப்பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு குறிஞ்சி கார்டன். இது 2018 ஃபுல் ப்ளூமிங் இருந்தது. அதோட வரவேற்பு பலகை அப்போ வச்சது. இது 2018 கோடை குறிஞ்சி விழா அப்படின்னு சொல்லி அதை மென்ஷன் பண்ணியிருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். 2018 பண்ணது. அடுத்து இந்த குறிஞ்சி பூக்கள் நீங்கள் பார்க்கணுன்னா 12 இயர்ஸ் காத்திருக்கணும். அதுக்கு உண்டான நேரம் 2020, 2020ஆம் ஆண்டு மீண்டும் வந்து நம்ம இந்த தோட்டத்தில் கோக்கர்ஸ்வாக் பகுதியில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த குறிஞ்சி தோட்டத்தில் பூக்களை பார்க்கக்கூடிய வாய்ப்பு 2020ல் இருக்குது. இது ஒரு மிகப்பெரிய விழாவாக எடுக்கப்பட்டது 2018இல். அதுக்காக உருவாக்கப்பட்ட இந்த தோட்டம், அதனுடைய காம்பவுண்ட் வால் எல்லாமே இருக்குது. இந்த குறிஞ்சி வந்து அந்த இடத்துல திருப்பி ப்ளூம் ஆகும். ஸோ சில அதிசயங்களை பார்க்கணுன்னா நம்ம அந்த காலத்துக்கு காத்திருக்கணும் இல்லையா? ஆமாம். ஸோ அதை தொடர்ந்து நம்ம கோக்கர்ஸ்வாக் பார்ப்போம். கொஞ்சம் கொஞ்சம் ஸ்கை கிளியர் ஆகிட்டு வருது. இப்போ நம்மளால் பார்க்க முடியும், தரைத்தளங்களோட காட்சியை பார்க்க முடியும். இது அந்த மலை முகடு, எதிரே இருக்கக்கூடிய மலை முகடு. நம்ம உள்ளே நுழைஞ்சப்ப ஃபுல் மிஸ்ட் கவர் ஆகிருந்ததுனால நம்மளால் அதை கிளியராக பார்க்க முடியல. இப்போ ஓரளவுக்கு தெள்ள தெளிவாக தெரியுது எதிரே உள்ள மலை. இந்த மலைக்கு அடுத்து உள்ளதான் வைகை டேம் காட்சி, எதிரே தெரியக்கூடிய வெள்ளகவி காட்சி எல்லாமே இருக்குது. இப்போ இந்த தோட்டத்தோட பராமரிப்பு வேலை நடைபெற்று வர்றதை பார்க்க முடியுது, குறிஞ்சி தோட்டத்தோட.
ஃபோன் போட்டா எடுக்க மாட்டீங்களா? ஆ?
இப்போ டூரிஸ்ட் சைடு போவோம். இடைவெளி இல்லாமல் தொடர்ந்து ஒருத்தர் மேலே ஒருத்தர் ரேஸில் வர மாதிரி வரக்கூடிய இடம். இந்த மே மாதம் குறைவாக இருக்குது கோக்கர்ஸ் வாக்கில் க்ரௌடு. ரீசன் என்னென்னா, இந்த ஃபாரஸ்ட் சைட்ஸிங் முடிச்சுட்டு ஈவினிங் 4க்கு மேலே நல்ல ஒரு பீக்காக ஆகும் இந்த கோக்கர்ஸ்வாக் பகுதி. நட நட நடந்துக்கிட்டே இருக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் நம்ம நடக்கலாம் இந்த பகுதியில் மட்டும். அந்தளவுக்கு அருமையானது. இது டெலஸ்கோபிக் டவர். வைகை அணை காட்சி மற்ற காட்சிகளை பார்க்கறதுக்காக நகராட்சியால் இயக்கப்பட்டு வரக்கூடிய ஒரு தொலைநோக்கி நிலையம்.
ஃபேமிலியோடு வந்து ரிலாக்ஸ் பண்ண நல்ல இடமா இருக்குது. Wow, super. மேகக்கூட்டம் அதிகமாக இருக்க காரணத்தினால அந்த டெலஸ்கோப்பில் வந்து இப்போ இயக்கப்படல, கொஞ்சம் தெளிவானது இயக்குவாங்க. ஆனால் அந்த பகுதியிலேருந்து நம்ம வெறும் கண்ணால் காணக்கூடிய காட்சி தான் அது. மேகம் போர்த்திய கோடை. இப்போது தரைத்தளங்கள் எல்லாம் கொஞ்சம் தெளிவாயிட்டு வருது. அந்த தூரத்தில் தெரியக்கூடிய அந்த வைகை டேம், அந்த வைடாம காட்சி இந்த டெலஸ்கோப் டவர்லேருந்து பார்த்துட்ருக்கோம். இந்த கோக்கர்ஸ்வாக் ஆகப்பட்டது மிக ஒரு பிரபலமான ஒரு சுற்றுலாத்தலமாக விளங்கக்கூடியது கொடைக்கானலில். எங்குமே காண கிடைக்காத வகையில் இருக்கக்கூடிய ஜுவல் பாக்ஸ் வியூ அப்படின்னு சொல்லக்கூடிய இரவு காட்சி, தரைத்தளங்களில் இருக்கக்கூடிய அந்த மின் ஒளியில் மின் விளக்குகளோட காட்சி ஒரு ஜுவல் பாக்ஸ் போல் காட்சியளிக்கும். லைட்டிங்ஸ் வந்து அந்த கிளிட்டரிங் லைட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மலை உச்சியிலேருந்து பார்க்கக்கூடிய அந்த கிளிட்டரிங் லைட்ஸ் நைட் வியூ பாயிண்ட்டாக இருக்கக்கூடியது ஒரு சில இடங்கள். அதில் சிட்டி வியூ பாயிண்ட் ஒன்று, ரெண்டாவது கோக்கர்ஸ்வாக் பாயிண்ட் ஒன்று. இதில் பிரதானமானது கோக்கர்ஸ்வாக் பாயிண்ட் தான். இந்த இடத்துல அந்த ஜுவல் பாக்ஸ் வியூ ரொம்ப அருமையாக இருக்கும். அதன் கீழே இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது அருமையான ஒரு சோலை காடுகள். இந்த வனத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய இந்த சோலை காடுகளில் ஏகப்பட்ட எண்ணற்ற உயிரினங்கள் வசித்து வர்றதை பார்க்க முடியும். நல்ல ஒரு நேரங்களில் இந்த ஏரியா ஃபுல்லாகவே வன விலங்குகள் நடமாட்டத்தை பார்க்க முடியும். இதில் வந்து மான்கள் பார்த்துருக்காங்க, சருகு மான்கள் பார்த்துருக்காங்க, காட்டு மாடுகள் எண்ணற்ற எண்ணிக்கை இருக்குது. இது இதோட தொடர்ச்சி அங்கே நமக்கு கடைசியில் தெரியக்கூடிய அந்த மலை பெரியகுளம் கும்பக்கரை அருவி வரை இருக்கக்கூடிய எந்த மனித நடமாட்டமும் இல்லாத ஒரு பகுதியாக இருக்கக்கூடியது தான் இது. அந்த நமது இடது ஓரத்தில் தெரியக்கூடிய அந்த மலைத்தொடர், அதுதான் ஆங்கிலேயர் முதல் முதல்ல கொடைக்கானலுக்கு வந்த பைக்காரா பாதை அப்படின்னு சொல்லுவாங்க. குதிரை வழி பாதை அப்படின்னு சொல்லக்கூடியது நம்ம எதிரே கூடிய அந்த மேகம் தவழ்ந்து வரக்கூடிய மலை மேலே தான் இருக்குது. அதில் நம்ம இறங்கி நடந்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்தில் கும்பக்கரை அருவியை வந்து அடைஞ்சிடலாம் பை வாக். இது ஒன் ஆஃப் the trekking பாயிண்ட்டாக இருந்தது. இப்போது அங்கே மனித நடமாட்டம் இல்லாத காரணத்தினால மிகவும் ஒரு அடர்வனமாக மாறி இருக்குது. இது ஒரு கூடுதல் தகவலாக உங்களுக்கு சொல்கிறோம். ஸோ இந்த கோக்கர்ஸ் வாக்கோட காட்சி பார்க்கணுன்னா கிட்டத்தட்ட நமக்கு ஒரு மணி நேரம் இந்த இடத்துல நமக்கு இனிமையாக குடும்பத்தோடு பொழுதை கழிக்கக்கூடிய வகையில் தான் இருக்குது. இது ஒன் ஆஃப் the பிரபலமான ஒரு தலம். மேலும் அந்த எதிரே தெரியக்கூடிய அந்த நகர்ப்புற குடியிருப்புகள், ஆனந்தகிரி, பூஞ்சிக்கல் அப்படின்னு சொல்லக்கூடிய குடியிருப்புகள் அந்த எதிரே உள்ள மலையிலிருந்து ஆரம்பிக்குது. இதுதான் இன்றைய கோக்கர் வாக்கோட காட்சி. இதை தொடர்ந்து போனால் இன்னும் கொஞ்சம் இதில் கொஞ்சம் கவர் பண்ணலாம் நம்ம. அங்கே வந்து தமிழ்நாடு சுற்றுலாத்துறை சார்பாக அமைக்கப்பட்டுள்ள மற்றும் ஒரு டெலஸ்கோபிக் டவர் இருக்குது, வியூ பாயிண்ட் இருக்குது. ஸோ இந்த காணொலியில் இந்த அழகிய பகுதியை நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். கொடைமலைக்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் நடந்து பேருந்திலிருந்து இறங்கி நடந்து கூட பிரையண்ட் பார்க்கையும் கோக்கர்ஸ் வாக்கையும் கவர் பண்ணலாம். இல்லைன்னா வாகனங்களை சுற்றி முடிந்த பின்பு மாலை வேளைகளில் இந்த இடத்த வந்து கண்டு ரசிக்கலாம். மேகம் பூத்த இந்த அழகிய கொடைக்கானல் தங்களை வருக வருக என வரவேற்கிறது. கோடை ஸ்மைல் யூடியூப் சேனல் இணைந்திருங்கள். தொடர்ந்து பல்வேறு செய்திகளும் காட்சிகளும் காத்திருக்கின்றன. நன்றி, வணக்கம்.